அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். March மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் ராகு கூட சேர்ந்து சஞ்சரித்து வருகிறார். அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். தேவையில்லாத தொந்தரவுகள் அகலும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் நன்மைகளை கொடுத்து வரும். மற்றவங்களுடைய விஷயங்களுக்கு தானாக முன் வந்து நிறைய உதவிகளை செஞ்சு வருவீங்க. தங்களை காட்டிலும் மற்றவங்களுடைய காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. உங்களுடைய செயல்பாட்டுகள் ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும். மற்றவங்க மனம் மகிழும்படி சிறப்பான விஷயங்களை செஞ்சுட்டு வருவீங்க. ஆசை அதிகரிக்கும், செயல்பாடுகளில் வேகம் அதிகரிக்கும், ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ரெண்டாவதான் இந்த மாதம் உங்களுடைய சப்தமஸ்தானாதிபதி உச்சஸ்தானமும் பெறுகிறார். உங்களுடைய ராசிதிபதி சப்தமஸ்தானத்தில் இருந்து சப்தமாதிபதி உச்சஸ்தானத்தை பெற்று வருகிறார். இது உண்மையிலே விருச்சிக ராசிக்கு ரொம்பவும் சிறப்பான அமைப்பு. இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலும் சுற்றி இருக்கணும் குறை சொல்லிக்கிட்டே வந்திருப்பாங்க. அந்த மாதம் அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது. மற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா உங்கள் மூலமாக அவங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது அதிகம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அவங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டு இருக்கும். அவங்க எதிர்பார்த்த காரியங்கள் பூரணமாக உங்கள் வழியில் நல்ல முறையில் நடந்துட்டு வந்துடும். அதனால் நாலு பேர் உங்களை பாராட்டுவாங்க. சுற்றி இருக்கிறவங்க உங்களை பற்றி நல்ல விதமாக பேச ஆரம்பிப்பாங்க. உங்களை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பாங்க. எப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களோட ஒரு பரஸ்பரமான உணர்வு அப்படிங்கிறது ஏற்படும். அமைதியாக பக்குவமாக எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வருவீங்க. புதிய விஷயங்களை நல்ல ஈடுபாடுகளை காட்டு வருவீங்க. புதிய முயற்சிகள் நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வரும். பொதுவாகவே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும், ஆசைகள் அதிகரிக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு நிறையா விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் ட்ரை பண்ணுற விஷயங்களும் உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டும் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து உங்களுக்கு பணம் வந்து சேரும். கொடுத்த காசு இன்னும் வசூலாகலையே, இன்னும் பாக்கி அப்படியே இருக்கே அப்படின்னு ரொம்ப நாளாகவே ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல அனுகிரகம் உண்டு. கடன் சார்ந்த விஷயங்கள் கொடுக்கறதுக்கும் சரி வாங்குறதுக்கும் சரி நன்மைகள் அதிகம் இருக்குது. இப்படி பொருளாதாரம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் எதிர்பார்த்த அனுகூலத்தை பெற்று வரலாம். ஆனால் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை பெற்றுடுச்சு அப்படின்னா கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். தேவையில்லாமல் கொஞ்சம் அலைய விடுவாங்க. சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் வேலை வாங்குவாங்க. பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் மூர்க்கத்தனத்தோடு இருக்கும். தேவையில்லாமல் பேசுவாங்க. விதண்டாவாதம் அதிகமாக இருக்கும். எப்படி சுற்றி இருக்கிறவங்களில கொஞ்சம் காரசாரமான விஷயங்களையும் பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனால் இத்தனை விஷயங்களும் நீங்கள் சமாளித்தும் வருவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே செவ்வாய், அவர் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறாங்க. என்னதான் பிரச்சனை கொடுத்தாலும் நீங்கள் அதை சமாளிச்சுடுவீங்க. உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த விஷயங்கள் எல்லாமே வந்துடும். சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈக்குவலாகவே இருக்கும். சிரிச்சா சிரிக்கிறேன், முறைச்சா முறைக்கிறேங்கிற மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு ஈக்குவலாகவே நடக்கும். ஆனாலும் அத்தனை விஷயங்களையும் சமாளித்துட்டும் வருவீங்க. ஏன்னா ராசி அதிபதி சப்தமஸ்தானத்தில் இருக்குது. உங்களோட கண்ட்ரோலில் தான் அந்த விஷயங்கள் இருந்தாகணும். உங்களை மீறி எதுவும் நடக்காது. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் கொஞ்சம் ஸ்டடியாக இருக்கணும். சரியான விஷயங்களில் பாயிண்ட் பண்ணி கரெக்டாக வேலை செஞ்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு வந்துடும். ஏன்னா அத்தனை விஷயங்களும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கை மீறி வேறு எந்த ஒரு வேலையும் நடந்துராது. அப்படி ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்துருக்கு. விரயங்கள் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகள் வழியில் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். இந்த மாதம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அவங்களுக்கான வேலைகளை அதிகம் செஞ்சு வருவீங்க. அம்மாவுக்கு தேவையான விஷயங்களை அதிகமாக செஞ்சு கொடுத்து வருவீங்க. மற்றவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே உதவிகரமாக இருப்பீங்க. மற்றவங்களுடைய தேவை அணிந்து மற்றவங்களுடைய புது உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பட்டுட்டு வருவீங்க. சுற்றத்தார்கள், நண்பர்கள், உறவினர்கள் இப்படி எல்லாருக்கிட்டையும் ஒரு அந்யோன்யமான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். ரொம்பவுமே பாசமாக இருப்பாங்க. சுற்றி ஒரு கலகலப்பான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். இப்படி செலவுகள் ஒரு பக்கம் ஆகிக்கிட்டு இருந்தாலும் சுற்றி சந்தோஷங்களுக்கும் குறைவு இருக்காது. குறிப்பாக இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் வழியில் சந்தோஷங்களுக்கு குறைவே இருக்காது. நிறைய விஷயங்களை வாங்கி கொடுப்பீங்க, நிறைய விஷயங்களை அவங்களுக்காக செஞ்சு கொடுப்பீங்க. அவங்களுடைய காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இப்படி குழந்தைங்களை ரொம்பவுமே சந்தோஷப்படுத்திட்டு வருவீங்க. குழந்தைங்களை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. குழந்தைங்க உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி வேலை செஞ்சுட்டு வருவாங்க. இப்படி குழந்தைங்க சமாச்சாரம் ரொம்ப நல்ல விதத்தில் அனுகிரகம் கொடுத்துட்டு வரும். வேலை செய்கிறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வந்து அமையும். நீண்ட நாட்களாக வேலை கிடைக்கலையேன்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல அனுகிரகத்தை கொடுக்க போகுது. கொஞ்சம் முயற்சியை கொடுத்தா போதும், அவங்களுக்கான நன்மைகள் தானாகவே தேடி வந்து அமையும். தொழில் செய்கிறவங்களும் உத்தியோகம் பார்க்குறவங்களும் விரும்பி வேலையை செஞ்சு வருவாங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ரொம்பவுமே விருப்பம் அதிகரிக்கும். எல்லா விஷயங்களையும் ஆசைப்பட்டு சந்தோஷப்பட்டு எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு வருவாங்க. வேலை செய்யறதுக்கே சாதாரணமாகவே அவங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் உருவாயிடும். இப்படி விருச்சிக ராசிக்காரங்க எல்லாமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வருவீங்க. வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பான முறையில் அனுகிரகத்தை கொடுக்கும். வேலைக்காகவும் உத்தியோகத்துக்காகவும் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க ரொம்பவுமே சிறப்பான அமைப்புகளை பார்க்க முடியும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் மனம் மகிழ்ச்சி அடையும்படியான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்க்கும். நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாமே இந்த மாதம் வெளிநாடு தொடர்புடைய விஷயங்களுக்கு முயற்சிகளையும் அதிகமாக கொடுத்துட்டு வருவாங்க. வேலைப்பாடுகளை அதிகமாக கொடுத்துட்டு வருவாங்க. அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க. அவங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. தவிர காதல் சமாச்சாரங்கள் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகம் கொடுத்து வரும். உற்சாகமாக செயல்படுவாங்க. மனசுல கற்பனை எண்ணங்கள் அதிகரிக்கும். காதல் விஷயங்கள் அதிகமான ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஆசைகள் மகிழ்ச்சிகள் நிறைவேறும் மாதமாக உங்களுக்கு அமைஞ்சு வரும். கணவன் மனைவி உறவுகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தங்களுடைய வாழ்க்கை துணைக்காக பல விஷயங்களும் விட்டு கொடுத்து போவீங்க, அனுசரித்து போவீங்க. கோபதாபங்கள், சண்டை சச்சரவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டாலும் சமாளிச்சுக்குவீங்க. இந்த மாதம் நீங்களே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு விட்டு கொடுத்து போகிறதுனாலே பல விஷயங்கள் சரியாயிரும். தவிர இந்த மாதம் களத்திர ஸ்தானாதிபதி உச்சம் பெறுகிறார். அதனாலேயே கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அவங்களுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. அவங்க மேலே ஆசை அதிகரிக்கும், பிரியம் அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பரஸ்பரமான உணர்வை ஏற்படுத்திக்கலாம். எப்படி கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இதுவரைக்கும் பார்க்காத அளவுக்கு ஒரு அன்பான அழகான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் காரசாரமான விஷயங்களும் இருந்து தான் தீரும். ஆனாலும் எவ்வளவு விஷயங்கள் ஏற்பட்டாலும் அது எல்லாமே சமாளிச்சுக்குவீங்க. கணவன் மனைவி உறவுகள் ஆசைகள் அதிகரிக்கும். அந்த ஆசைகளை ஈடேற்றிக் கொள்ளக்கூடிய தன்மையும் உருவாயிடும். மாணாக்கள் படிப்பு விஷயங்களை ரொம்பவுமே சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. தடை தாமதங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத சங்கடங்கள் விலகும். சிறப்பாக செயல்படுவாங்க. உற்சாகத்தோடு செயல்படுவாங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும் மாதமாக இருக்கும்.
மாணாக்களுக்கு இந்த மாதம் புதிய புதிய முயற்சிகள் நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வரும். பொதுவாகவே இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு பல சங்கடங்கள் குறைந்து மன மகிழ்ச்சியை கொடுத்துட்டு வரும். நமஸ்காரம்.